இன்றைய முதல் வாசகம் தொடக்க நூலில் இருந்த வாசகம் அதிகாரம் பதினைந்து வசனம் ஐந்து முதல் முடிய மீண்டும் பதினேழு முதல் பதினெட்டு முடிய மற்றும் இருபத்தி ஒன்னாம் வசனம் அந்நாட்களில் ஆண்டவர் ஆபிராமை வெளியே அழைத்து வந்து வானத்தை நிபுர்ந்து பார் முடியுமானால் விண்மீன்களை எண்ணிப்பார் இவற்றைப் போலவே உன் வழிமரபினரும் இருப்பேர் என்றார் ஆபிராம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார் அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார் ஆண்டவர் ஆபிராமிடம் இந்நாட்டை உனக்கு உரிமை சொத்தாக அளிக்க உன்னை கல்தேயரின் ஊர் என்ற நகரிலிருந்து இங்கு அழைத்து வந்த ஆண்டவர் நானே என்றார் அதற்கு ஆபிராம் என் தலைவராகிய ஆண்டவரே இதை நான் உரிமையாக்கிக் கொள்வேன் என்பதை எப்படி தெரிந்து கொள்வேன் என்றார் ஆண்டவர் ஆபிராமிடம் மூன்று வயதுள்ள இளம்பசு மூன்று வயதுள்ள வெள்ளாடு மூன்று வயதுள்ள செம்மறியாடு ஒரு காட்டுப்புறா ஒரு மாடப்புறா ஆகியவற்றை என்னிடம் கொண்டு வா என்றார் ஆபிராம் இவற்றை எல்லாம் அவரிடம் கொண்டு வந்து அவைகளை இரண்டிரண்டு கூறுகளாக வெட்டி ஒவ்வொரு பகுதியையும் அதற்கு இணையான பகுதிக்கு எதிரெதிரே வைத்தார் ஆனால் பறவைகளை அவர் வெட்டவில்லை துண்டித்த உடல்களை பறவைகள் தின்ன வந்தபொழுது ஆபிராம் அவற்றை விரட்டிவிட்டார் கதிரவன் மறையும் நேரத்தில் ஆபிராமுக்கு ஆழ்ந்த உறக்கம் வந்தது அச்சுறுத்தும் காரிலுள் அவரை சூழ்ந்தது கதிரவன் மறைந்ததும் இருள் படர்ந்தது அப்பொழுது புகைந்து கொண்டிருந்த தீச்சட்டி ஒன்றும் எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தம் ஒன்றும் அந்த கூறுகளுக்கிடையே சென்றன அன்றைய ஆண்டவர் ஆபிராமுடன் ஓர் உடன்படிக்கை செய்து எகிப்திலுள்ள ஆற்றிலிருந்து யோபிரதேசு பேராறு வரை உள்ள இந்நாட்டை உன் வழிமறைபினருக்கு வழங்குவேன் என்றார் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு வாக்கு இறைவா உமக்கு நன்றி இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்த வாசகம் அதிகாரம் மூன்று வசனம் பதினேழு முதல் அதிகாரம் நான்கு வசனம் ஒன்று முடிய சகோதர சகோதரிகளே நீங்கள் அனைவரும் போல் வாழுங்கள் நாங்கள் உங்களுக்கு காட்டிய முன்மாதிரியின்படி வாழ்பவர்களை பின்பற்றுங்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைவர்களாக நடப்போர் பலர் உள்ளனர் அவர்களைப் பற்றி மீண்டும் மீண்டும் உங்களிடம் கூறியுள்ளேன் இப்பொழுதும் கண்ணீரோடு சொல்கிறேன் அழிவே அவர்கள் முடிவு வயிறே அவர்கள் தெய்வம் மானக்கேடே அவர்கள் பெருமை அவர்கள் எண்ணுவதெல்லாம் மண்ணுலகை சார்ந்தவை பற்றியே நமக்கோ விண்ணகமே தாய்நாடு அங்கிருந்து தான் மீட்புறாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவாரென காத்திருக்கிறோம் அவர் தமது ஆற்றலால் தாழ்வுக்குரிய தம் உடலை மாட்சிக்குரிய தம் உடலின் சாயலாக உருமாற்றவும் அனைத்தையும் தமக்கு பணிய வைக்கவும் வல்லவர் ஆகவே என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே என் வாஞ்சைக்குரியவர்களே நீங்களே என் மகிழ்ச்சி நீங்களே என் வெற்றி வாகை அன்பர்களே ஆண்டவரோடு உள்ள உறவில் நிலைத்திருங்கள் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி இன்றைய நச்செய்தி புனித லூக்கா எழுதிய நச்செய்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்பது வசனம் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஆறு முடிய அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யோவானையும் யாக்கோப்பையும் கூட்டிக் கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலை மீது ஏறினார் அவர் வேண்டிக் கொண்டிருந்த போது அவரது முகத்தோற்றம் மாறியது அவருடைய ஆடையும் வெண்மையாய் மின்னியது மோசே எலியா என்னும் இருவர் அவரோடு பேசிக்கொண்டிருந்தனர் மாட்சியுடன் தோன்றிய அவர்கள் எருசலேமில் நிறைவேற இருந்த அவருடைய இறப்பை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள் பேதவும் அவரோடு இருந்தவர்களும் தூக்க கலக்கமாயிருந்தார்கள் அவர்கள் விழித்தபோது மாட்சியோடு மாச்சியோடு விளங்கிய அவரையும் அவரோடு நின்ற இருவரையும் கண்டார்கள் அவ்விருவரும் அவரை விட்டு பிரிந்து சென்றபோது பேதுரு இயேசுவை நோக்கி ஆண்டவரே நாம் இங்கேயே இருப்பது நல்லது உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்று தாம் சொல்வது இன்னதென்று தெரியாமலே சொன்னார் இவற்றை அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட்டது அம்மேகம் அவர்களை சூழ்ந்தபோது அவர்கள் அஞ்சினார்கள் அந்த மேகத்தினின்று இவரே என் மைந்தர் நான் தேர்ந்து கொண்டவர் இவரே இவருக்கு சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது அந்த குரல் கேட்டபொழுது இயேசு மட்டும் இருந்தார் தாங்கள் கண்டவற்றில் எதையும் அவர்கள் அந்நாட்களில் யாருக்கும் சொல்லாமல் அமைதி காத்தார்கள் இது கிறிஸ்து வழங்கும் நச்செய்தி கிறிஸ்துவே உமக்கு போகல்